ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A L P astrologer Simmam Ranganathan sir தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப சிறப்பாக இருக்குது சார் உங்கள் பதிவுகள் எல்லாம். எளிமையான பரிகாரமாக இருக்குது, அதே சமயத்தில் ரொம்ப வலிமையான பரிகாரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பரிகார முறைகளில் இருக்குது. நிறைய பேர் பின்பற்றி அதுக்கான ரிசல்ட்டையும் நமக்கு கமெண்ட்ஸில் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் திருஷ்டி சார். பொல்லாத கண் திருஷ்டி. இந்த கண் திருஷ்டி வந்து மக்களை வந்து ஆட்டி படைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதனால நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. நம்ம என்னதான் கண் திருஷ்டிக்கு மறுபடியும் மறுபடியும் எளிமையான பரிகாரம் சொன்னாலும் இன்னும் அன்றாட வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது இந்த கண் திருஷ்டி தான். அந்த கண் திருஷ்டியை நீக்கிறதுக்கு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் ஏதாவது இருந்தா நம்ம மக்களுக்காக சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக. ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு புதுக்குடி மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, மகு ஜோதிடம் போதித்த போதித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து குருமார்களையுமே இந்த நேரத்திலே வணங்கி, நல்ல ஒரு கேள்வி. கண் திருஷ்டி அப்படிங்கிறது நம்ம வீட்டில் பெரியவங்கள்லாம் இருக்கிறப்ப ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த திருஷ்டி கழிக்கிறதுங்கிறத பண்ணுவோம். நான் இது ரொம்ப பெரிய விஷயமாகவே இருக்குது இல்லையா? கொடிய கண் திருஷ்டி கெட்ட ஒரு சக்தியாக இருக்குது. அதை ஒ ஒழித்து கெட்ட ஏதாவது விஷயம் இருக்கா? என்ன பண்ணாலும் பிரச்சனையாக இருக்குது சார். நான் நல்லா இருந்தாலும் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தேன்னா கை கால் உடம்பெல்லாம் வலிக்குது, அப்படியே படுத்துடுறேன், அடுத்த வேலையே பண்ண முடியறதில்ல. ஒரு நல்ல வீடு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன், எனக்கு அடிபட்டுடுச்சு. நான் ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன், அடுத்த நாள் நான் படுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். இது என்னென்னா பார்க்கிறவர்களுடைய பார்வை, எல்லாருடைய பார்வையும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அப்போது நமக்கு ஒரு பழைய பாட்டு தான் ஞாபகம் வருது, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதானடா. இது இயற்கை இல்லையா? நம்ம வாழ்ந்தாலுமே அப்படிதான், அவனுக்கு என்னடா கொடுத்து வச்சவன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கீழே போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மெல்லாம் அன்றைக்கே சொன்னால் அவன் கேட்கலம்பாங்க, இவன் ஏதோ வந்து பயங்கரமாக நமக்கு அட்வைஸ் கொடுத்த மாதிரியும் நம்ம ஏதோ இவங்க சொன்னதை கேட்காம இருந்துட்ட மாதிரியும் பேசுவாங்க. யாருமே அந்த தக்க சமயத்தில் உதவுவது இடுக்கண் களைவதாம் நட்பு அப்படின்னு சொன்ன மாதிரி, அந்த இடுக்கண் அப்படிங்க நம்ம ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கிறப்ப அது பெருசாக நம்மளை வந்து இன்னியுமே கீழே தள்ளக்கூடிய வேலைகள் செய்வாங்க. அதுவுமே நமக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். அப்போ பெரிய பணக்காரன் முதல் ஆரம்பித்து அன்றாடங்காய்ச்சியாக இருக்கிற மாதிரி நம்மளை மாதிரி இருக்கிறவங்க வரைக்கும் இது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் கண் திருஷ்டி அப்படிங்கிறது. ஒரு குடும்பம் நல்ல நிலையில் இருக்குது, செல்வ செழிப்போடு வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்குறோம் நம்ம. திடீர்னு அவனுக்கு என்னையா பணம் இருக்குது, ஆடுறான் பாருன்னு சொல்லுவோம்.
இல்லையா? நம்மக்கிட்ட இல்லை இல்லை, அப்போ நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இல்லாதது எதிரில் இருந்ததுன்னா அதை பார்த்தா நமக்கு புகையை தான் செய்யும். இந்த புகைச்சல் மனோ ரீதியாக வந்து கண் வழியாக வெளியப்படுது. ஏன்னா மனிதனுடைய செயல்கள் ரெண்டு மூணு விஷயத்தில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம நல்லா இருக்கோங்கிறத அவன் நம்ம அவாய்ட் பண்ணுறது மூலியமாக காமிச்சிடுவான். ரெண்டாவது அவனுடைய பார்வையாலேயே நம்மளை எரிச்சிடுறதுங்கிற மாதிரி பார்த்துருவான். மூணாவது அவங்களுடைய பேச்சு இருக்குது பாருங்கள், அதில் காமிக்க முடியும். அப்போ கொஞ்சம் மேலே வந்தாலும் இதுதான். அதுவும் ஒரு சில மனிதர்கள் இருக்காங்க, அவங்க பார்வை இருக்கு, அப்பா சம என்ன கொள்ளி பார்வை, படுபாவி பார்த்துட்டு போவா அப்படின்னு அந்த கிராமத்தில் எல்லாம் சொல்வாடை உண்டு. அப்படி அவங்க வந்துட்டு போன பிறகே நமக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிடும். வீட்டில் வீட்டில் ஒன்றா சண்டை வரும் இல்லையா, நமக்கு ஏதாவது அடிபடும், வீட்டில் ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு அன்ஈசினஸுக்கு மாறும், புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டையை வந்து உருவாக்கின மாதிரி ஆகிடும். ஒரு சிலருடைய அந்த பாடியோட வைப்ரேஷனே அப்படித்தான், அந்த அவங்கள அமைப்பே வந்து அவங்க மனோ அமைப்பே அப்படித்தான் இருக்கும். இப்படிப்பட்ட ஆட்களுக்கு மத்தியில் தான் நம்ம வாழ்ந்து ஆகணும். அவங்கள அவாய்ட் பண்ணிட்டும் போக முடியாது, சேர்த்தும் வச்சுக்க முடியாது. நம்ம படிப்பு, வேலை, சம்பாத்தியம், நம்மளுடைய சுப நிகழ்ச்சிகள் எல்லாவற்றிலும் இந்த ஒரு கேள்வி நம்ம ஏன் ஏன் வச்சோன்னா கண் திருஷ்டி, ஒரு பார்வை, இதுக்கு வந்து பவர் இருக்கா? நூறு சதவீதம் இருக்கு. ஏன்னா அவனுக்கு கிடைக்கல, எனக்கு கிடச்சிருச்சு, அவன் நல்லா இல்லை, நான் நல்லா இருக்கேன், இல்லை அவனை விட ஏதோ ஒரு விஷயத்தில் நான் வந்து நிறைய முடி இருக்கிறவனை பார்த்தா முடி இல்லாதவனுக்கு பாடுறா அப்படின்னு தோணும்ல, அந்த மாதிரி தான் இல்லையா? இதெல்லாம் ஒரு கலராக இருக்கிறவனை பார்த்தா கலர் இல்லாத உங்களுக்கு என்ன சார் நீங்கள் வெள்ளையாக இருக்கீங்கன்னு சொல்கிறது இல்லையா, அந்த மாதிரி தான். இதுவே பிரச்சனை தான். இப்படி பார்த்துட்டு அவன் சொல்லிட்டு போவான், அடுத்த நிமிஷம் நம்ம உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். இது பொறாமைன்னு சொல்லலாம், வைத்தறிச்சல்னு சொல்லலாம், ஒரு விதமான ஒரு அசூயை பட்டு சொல்கிறதுன்னு இப்படி பல விஷயங்களை இதுக்கு நம்ம சொல்கிறோம். அப்போ இது இந்த பல பலர் பார்வையால் எரித்து விடுகிறார்கள். இதுக்கெல்லாம் அது சந்தோஷத்தை கெடுக்கிறதே சிலருக்கு வேலை. ஒருத்தன் சந்தோஷமாக இருந்தால் பிடிக்காதே அப்படின்னு பாருங்க, அந்த மாதிரி பலதும் இருக்குது இந்த மாதிரி விஷயங்கள். அப்படிப்பட்ட இந்த மாதிரியான கெட்ட ஒரு கண் திருஷ்டி, தீய எண்ணங்கள், தீய எண்ணங்கள், அந்த எண்ணெய் அலையும் சேர்ந்து தான் கண் வழியாக வரும். நம்மளுடைய ஜீவகாந்த சக்தி வெளிப்படுதல் அப்படிங்கிறது ஒன்று பேச்சு மூலியமாகவும் கண் மூலியமாகவும் தான் போகுது. அதனால தான் மொபைல் நிறைய நேரம் பார்க்குறப்ப இந்த ஜீவகாந்த சக்தி கண்ணின் மூலியமாக போய் நம்ம உடம்பு வந்து நீங்கள் டயர்டாகிறத கவனிக்கலாம். நிறைய நேரம் மொபைல் பார்த்து பாருங்கள், ஆட்டோமேட்டிக் டயர்டாவீங்க. நான் மொபைல் தானே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தேன், நான் சினி நீங்கள் சினிமா தேட்டருக்கு போய் சினிமா பார்த்துட்டு வெளியே வாங்க, டயர்டாக இருப்பீங்க. ஏன்னா அந்த ரெண்டரை மணி நேரம் உங்களுடைய ஆற்றல் முழுவதும் இந்த கண் வழியே செலுத்தப்பட்டு விட்டது. அப்போ ஆட்டோமேட்டிக்கலாக நம்ம டயர்டாகிறோம். அப்போ நம்மளுடைய சக்தி, காந்த சக்தி கண் வழியாக வெளியே போகுதுங்கிறது உண்மை இல்லையா? அப்போது ஒருத்தருடைய பார்வை நம்ம மீது விழும் பொழுது அந்த காந்த சக்தி கெட்டதாகவோ நல்லதாகவும் நம்ம மேலே விழுது. இப்போ ஒரு நல்ல குரு ஆசிரியர்கள்லாம் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, கண் மூலியமாக தீட்சை கொடுக்குறதுங்கிறதுல இருக்குது. அப்போ இத்தனையும் இருக்குன்னா கண் மூலியமாக பார்க்குறதுல நம்மளை தீய எண்ணங்களை நம்ம மேலே செலுத்த முடியுமான்னா முடியும். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்? சின்னதான ஒரு பரிகாரம், ஒரு துண்டு படிகாரம் இருக்கு இல்லையா, படிகாரம், அதை வந்து எடுத்துக்கணும். ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி இந்த மூணு நாள் தான் பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இது பண்ணலாம். இல்லை மூன்று நாட்களுமே தொடர்ந்து பண்ணலாம். நமக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்குன்னா மூணு நாளும் பண்ணுங்க. இந்த மூணு நாளில் தான் பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணணும், இந்த துண்டை கையில் எடுத்துகிட்டு வந்து வீட்டோட மையப்பகுதி ஹாலில் நின்றுட்டு உங்களையும் சுற்றிக்கிட்டு ஒன்பது முறை வலமாகவும் ஒன்பது முறை இடமாகவும் சுற்றிட்டு, நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகள் இவங்களுக்கெல்லாம் அதே போல் சுற்றிட்டு அதை எடுத்துகிட்டு வெளியே போயிடுங்க. வெளியே போயிட்டு ஒரு கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் நெருப்பு பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொட்டாங்குச்சியில் நெருப்பு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பக்கெட்டில் தண்ணி, சின்ன பாத்திரத்தில் தண்ணியும் பக்கத்தில் வச்சுக்கோங்க. இதை சுற்றிட்டு வெளியே போய் அந்த கொட்டாங்குச்சியில் நெருப்பு மூற்றி ஒரு இடுக்கி மாதிரி இருக்கிறதுல இந்த படிகாரத்தை பிடிச்சிக்குங்க. ஏன்னா கையில் பிடிச்சிங்கன்னா கை சுட்டுடும். அப்புறம் நீங்கள் சொன்னீங்க நான் பரிகாரம் பண்ணி எனக்கு கை சுட்டுடுச்சுன்னு சொல்லக்கூடாது. அதனால் அது இடுக்கியில் பிடிச்சிட்டு அந்த கொட்டாங்குச்சி நெருப்பு பண்ணிங்களே அதில் இந்த படிகாரத்தை காமிச்சிங்கன்னா அது பொரிய ஆரம்பிக்கும். பரபர பரபரப்பரான்னு பரிகாரம் பொரியும். பொரிஞ்ச உடனே அந்த தண்ணி பக்கெட் தண்ணியில் இந்த படிகாரத்தை போட்டுட்டு கை கால் கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுங்க. ஒரு அந்த ராத்திரி இரவு முதலும், இது சாயங்காலம் பண்ணுங்க, இரவு முழுவதும் அந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியை கொண்டு போய் ஒரு கால்படாத இடத்துலையோ முச்சந்தியாக இருக்கக்கூடிய இடத்துலையோ அந்த தண்ணியை ஊற்றிட்டு வந்துட்டிங்கன்னா போரும், வேறு எதுவும் வேண்டாம். இதை பண்ணிட்டு வாங்க. மற்றவர் கால்படாத இடத்துல அந்த தண்ணியை ஊற்றிடுங்க. முச்சந்தியில் ஊற்றினா, ரோட்டில் ஊற்றினோன்னா அடுத்தவங்களுக்கு படும். நம்மளுடைய ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ் அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்லையா? இப்போ நம்ம வீட்டு வாசல்லலாம் ஆரத்தி கரிச்சு தெளிக்கிறோம், தேங்காய் எலுமிச்சம்பழத்தை தூக்கி போடுறோம். இது அடுத்தவங்களுக்கு இது டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குங்கிற எண்ணமே நமக்கெல்லாம் கிடையவே கிடையாது. அது உன்னோட திருஷ்டியை தூக்கி நீ ரோட்டில் போடுற, போகிறவன் வரவன் காலில் பட்டு அவனுக்கு அது பாதிப்பை கொடுக்குமான்னா, கால் தாண்டு குணம்னெல்லாம் அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க. அதை தாண்டிட்டு வந்துட்டால் காலெல்லாம் வீங்கிக்கும். இதெல்லாம் இருக்குது. ஸோ ஓரமாக போடுங்க, எலுமிச்சம்பழத்தை போடுங்க, நீங்கள் ஆரத்தியை கரைச்சி ஊற்றுங்க, என்னத்தையோ பண்ணுங்க, கொஞ்சம் ஓரமாக போடுங்க, யார் கால்படாத இடத்துல போடுங்க. அதே போல் இந்த தண்ணியும் கால்படாத இடத்துல ஊற்றிட்டு வந்துட்டிங்கன்னா போகும். இதுக்கு முன்னாடி நம்ம சொன்ன இத்தனை விஷயங்களுக்கும் ஒரு சின்ன துண்டு படிகாரம் போதுமானதாக இருக்குது. இது கண்டிப்பாக ரொம்ப சுலபமான ஒரு செய்கையாக இருக்கும், சுலபமான ஒரு பரிகாரமாக இருக்கும். இதை கண்டிப்பாக பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
ரொம்ப அருமையாக திருஷ்டியிலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது, படிகாரத்தின் மூலமாக கண் திருஷ்டி எப்படி நீக்கிக்கிறது அப்படின்னு ரொம்ப அழகான பதிவாக கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி.